இது வந்து பொதுவாக எங்கட இன்றைக்கு இருபத்தி நாலு மணித்தியால வாழ்க்கையில அதிகமாக இருக்கு. தொழிலோட சம்பந்தப்பட்டாலும் அங்கேயும் இருக்கு பொய் சாட்சி. மதரசாக்களோட சம்பந்தப்பட்டு கம்பெனிகளோட சம்பந்தப்பட்ட அங்கேயும் பொய் சாட்சிகள் இன்றைக்கு பரவலாக இருக்கு. இப்ப எங்கட தொழிலோட எப்படி சம்பந்தப்படுது தெரியுமா? எங்கட புழக்க பாஷையில பார்ப்போமே. இப்ப நாங்க பெட்டால கடை செய்யறோம். எங்கட கடைக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க சாமான் வாங்குறதுக்காக வேண்டி. உதாரணத்துக்கு ஒரு ரைஸ் குக்கர் நாங்க பத்தாயிரம் ரூபான்னு விற்கிறோம். இப்ப நிறைய கம்பெனி ஏஜென்ட் வந்து என்ன செய்வாங்க சொல்லுவாங்க, நிறைய அந்த கஸ்டமர்ஸ் வந்து சொல்லுவாங்க, நாங்க உங்கள்கிட்ட ஒரு இருபதுக்கு மேல வாங்குறோம், ஆனா நீங்க பில் போட்டு தரக்கூடிய நேரத்துல அந்த பத்தாயிரம் ரூபாண்டு போடாம ஒரு பதினையாயிரம் ரூபாண்டு போட்டு தரணும், அல்லது பன்னெண்டாயிரம் ரூபாண்டு நீங்க போட்டு தரணும். இத நிறைய பேர் எக்ரியாவி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு எக்ரியாவி அதை அதாவது அதுக்குண்டான பில் கொடுக்கக்கூடிய நேரத்துல பதினையாயிரம் ரூபாண்டு போட்டு கொடுக்குறாங்க. கண்ணியமானவர்களே, மார்க்க அறிஞர்கள் சொல்லுவாங்க, இது ஷஹாதத்து ஜூர், இது பொய் சாட்சி சொல்றாரு, இது மினல் கபாயிர், பயங்கரமான பெரிய பாவம், தொழிலையே அழிச்சு விட்டுடும். இன்னைக்கு நடக்குதா இல்ல? சர்வசாதாரணமாக. இது மாத்திரமல்ல, இதனுடைய சூரத்துகள் தோற்றங்கள் நிறைய இருக்கு. இது தொழில் இல்ல, அல்லது மதரசாக்களோட கம்பெனிகளோட சம்பந்தப்பட்டதுகள் நிறைய இருக்கு. என்ன ஒரு சர்டிபிகேட் ஒன்று கொடுக்குறாங்க, அது உண்மையிலேயே அங்க ஓதி அல்லது அங்க அவர் தொழில் செஞ்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல கொடுத்தா வேற விஷயம். ஆனா ஒரு வருஷம் தான் வேலை செஞ்சிருக்கிறாரு, அல்லது ஒரு மூணு வருஷம் தான் படிச்சிருக்கிறாரு. அவர் கொஞ்சம் பிரபல்யமானதன் பின்னால அவருக்காக வேண்டி ஒரு ஷஹாதத் சாட்சி கொடுக்கிறாங்க. அது என்ன ஷஹாதத் என்று சொல்றது? ஒரு சாட்சி. கண்ணியமானவர்களே, மார்க்க அறிஞர்கள் சொல்லுவாங்க, தகுதி இல்லாதவருக்கு பொய் சாட்சிய ஒரு சர்டிபிகேட்டை கொடுக்கிறது இது மிகப்பெரிய அநியாயம், இது பொய் சாட்சி, இது மினல் கபாயிர், பயங்கரமான பெரிய பாவத்துல கட்டுப்பட்டது. சமூகத்துல நிறைய நடக்குது தோற்றங்கள், நிறைய மதரசாக்களோடும் சம்பந்தப்படுது, கம்பெனிகளோடும் சம்பந்தப்படுது, நிறைய இத அதாவது இந்த சம்பந்தப்பட்ட இந்த தொழில் இதோட நிறைய சம்பந்தப்படுது.
சில இடங்கள்ல நாங்க பார்க்கிறோம், எக்ஸ்பீரியன்ஸ் கடிதம் கேட்பாங்க. வெளிநாட்டுல இவர் போறதுக்காக, வெளிநாட்டுக்கு போறதுக்காக வேண்டி ஒரு வருஷம் வேலை செஞ்சிருப்பாரு, ஆனா பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லி ஒரு சர்டிபிகேட் ஒன்று கொடுக்கிறாங்க. இது ஷஹாதத்து ஜூர், இது பொய் சாட்சி, இது பயங்கரமான பெரிய பாவத்துல கட்டுப்பட்டது. அது யாரு செஞ்சாலும் சகோதரர்களே மிகப்பெரிய பாவம். மதரசாக்கள்லையும் சகோதரர்களே விதிவிலக்கில்லை. நிறைய பார்க்கிறோம் நாங்க இன்றைக்கு, தெரிஞ்சவங்க அல்லது நிர்வாகத்தோட சம்பந்தப்பட்டவங்க அல்லது எங்களுக்கு நல்ல உதவி செய்யறாங்க என்பதற்காக வேண்டி மகன்மார அல்லோட சம்பந்தப்பட்டவங்களை அவர் இத்தனை வருஷம் ஓதி இருக்கிறாரு என்றதுக்காக வேண்டி தகுதி இல்லாதவங்களுக்கு இவர் எட்டு வருஷம் ஓடினாரு, அல்லது இந்த கம்பெனியில எவ்வளவு காலம் வேலை பார்த்தாரு, அல்லது இந்த காலேஜில் இந்த சம்பந்தப்பட்ட இந்த காலேஜில் இவர் ஒரு பத்து வருஷம் இருந்திருக்கிறாரு, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்குன்னு சொல்லி ஒரு சர்டிபிகேட்டை நாங்க கொடுக்கிறோம்டா, ஒரு காகிதத்தை கொடுக்கிறோம்டா, இது ஷஹாதத்து ஜூர், இது பொய் சாட்சி. இன்றைக்கு காலேஜுகள்ல படிக்கக்கூடிய எங்களோட குழந்தைகள் லீவ்ல வருவாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, லீவ்ல வருவாங்களா இல்லையா? அல்லது நாங்க ஒரு கம்பெனில வேலை செய்யறோம்டா லீவ்ல போவோம், அனுமதி சில நேரத்துக்கு லீவ் எடுக்கிறதுக்கு திடீர்னு கொடுக்க மாட்டாங்க. இப்ப இவர் லீவ்ல போயிட்டு வாராரு, நோய் டாக்டர் சர்டிபிகேட் எடுத்துக்கொண்டு வாராரு, டாக்டருடைய கடிதம் இருக்கு, இவர் இவ்வளவு நாள் நோயாளியாக இருந்திருக்கிறாரு, ஆனா பச்சை பொய். நிறைய நடக்குது. பெற்றோர் நாங்க எழுதி அனுப்புறோம், அதுக்கு தனி டாக்டர்ஸ் மார் இருக்கிறாங்க, பயப்படணும். அது டாக்டர் படிச்சவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, மார்க்க அறிஞர்களாக இருந்தாலும் சரி, பிழைண்டு வார நேரத்தில் அது பிழைதான், பெரிய பாவங்கள் வார நேரத்தில் அது பெரிய பாவம் தான், விதிவிலக்கில்லை. என்ன எழுதி அனுப்புறாங்க, அதுக்கு ஆயிரம் ரூபாய் எடுக்கிறாங்க, அல்லது சில இடங்கள்ல எட்நூறு ரூபாய் எடுக்கிறாங்க. இஜாசா மரதியான்னு சொல்லுவாங்க, நோய் சர்டிபிகேட். அது ஒரு நல்ல டிப் சுத்திட்டு வந்திருக்கிறாரு, அல்லது வீட்டுல சும்மா தான் இருந்தாரு, ஆனா கம்பெனிக்கு வார நேரத்துல, மதரசாக்கு வார நேரத்துல, மத்த மத்த இடங்களுக்கு வார நேரத்துல அந்த டாக்டருடைய ரிப்போர்ட்டோட சைனோட அவருடைய சீலோட வாராரு. கண்ணியமானவர்கள், இது ஷஹாதத்து ஜூர், இது பொய் சாட்சி, இது மினல் கபாயிர், பயங்கரமான பெரிய பாவம். இன்றைக்கு சர்வசாதாரண எங்களுக்கு நடக்குதா இல்லையா? நான் நடக்கிறத பேசுறேன், நடக்காததை பேசல. கண்ணியமானவர்கள், இதெல்லாம் எங்க சமூகத்தில் இருக்கு. இது பயங்கரமான பெரிய பாவம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிச்ச அல்லாஹ் குர்ஆன்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் இபாதுர் ரஹ்மான் இவர்களை பத்தி அல்லாஹ் தஆலா அந்த வர்ணிக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர். அவர்களுடைய பல தன்மைகள்ல ஒரு தன்மை என்ன தெரியுமா? லா யஷ்ஹதூன ஸூர். இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விளக்கம் எழுதுவாங்க, பொய் சாட்சி சொல்ல மாட்டாங்க, பொய் சாட்சி நடக்கக்கூடிய இடத்துல இருக்கவும் மாட்டாங்க, அதற்கு ஒரு தாளை கொடுக்கவும் மாட்டாங்க, அதற்காக வேண்டி ஒரு கடிதத்தை எழுதவும் மாட்டாங்க, அதற்காக வேண்டி லைட்டை கூட போட மாட்டாங்க, விளக்க கூட எரிய வைக்க மாட்டாங்க. ஏன்? பொய் சாட்சி இது பயங்கரமான பெரிய பாவத்துக்கு தான் உதவி செய்வதாக மாறிடும். அது அவர்களுடைய சிஃபத் தன்மையாக, நல்ல மக்களுடைய தன்மையாக இருக்க மாட்டேன். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ரிவாயத்தில் நினைக்கிறேன், அலா உனப்பிஉக்கும் பி அக்பரில் கபாயிர், தெளிவாகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையே பாவிச்சாங்க. பெரும் பாவங்களை நான் உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா? சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ் அறிவிச்சிட்டாங்க. அதுல சொன்னாங்க, இஷ்ராக்கு பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது பயங்கரமான பெரிய பாவம், நாங்க முன்னால பார்த்தோம். இரண்டாவது உக்கூக்குல் வாலிதைன், பெற்றோருக்கு நோவினை கொடுக்கிறது, இது பயங்கரமான பெரிய பாவம். மூன்றாவது சொன்னாங்க கௌலு ஸூர், பொய் சாட்சி சொல்றது. சஹாபாக்கள் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படுத்து தான் இருந்தாங்க, இது சொல்லக்கூடிய நேரத்துல சாஞ்சு இருந்தாங்க. இந்த கௌலு ஸூர், பொய் சாட்சி என்று சொல்லக்கூடிய நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜலச, அப்படியே உட்கார்ந்து இத பத்தி அப்படியே சொல்ல ஆரம்பிச்சாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னா லைத்தஹு சக்கத, நபி அவங்க கொஞ்சம் அமைதியாக இருந்தா, இதனுடைய விபரீதங்களை பத்தி சொல்லாம இருந்தா நல்லா இருந்திருக்குமே என்று நாங்க யோசிக்கக்கூடிய அளவுக்கு, அந்த அளவுக்கு இதனுடைய பார தூரத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளங்கப்படுத்தி இருக்கிறாங்க. ஏன் பயங்கரமான பெரிய பாவம், சமூகத்தில் யாரும் இதை கணக்கெடுக்கிறதும் இல்ல, இதை பாவம் என்று விளங்குறதும் இல்ல. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நபி அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, பெரும் பாவங்கள் என்ன? பொய் சாட்சின்னா என்ன தெரியுமா?
அஷ்ஷஹாதத்துல் காதிபா அல்லதி துஹாலிஃபுல் ஹகீகா அப்படின்னா யதார்த்தத்துல எது நடந்தாலும், உண்மையிலேயே யதார்த்தத்துல எது நடக்குதோ அதற்கு மாத்தமான ஒரு சாட்சி, ஒரு சர்டிபிகேட், இதுதான் பொய் சாட்சின்னு சொல்றது. உதாரணத்துக்கு நாங்க சொல்லுவோமே, எங்க சிந்தனையில் இருக்கக்கூடியதுதான், ஒருத்தரை கொலை செஞ்சிருக்கிறாரு, இப்ப இவரை வழக்கு பேசி சாட்சியின் மூலமாக என்ன செய்யலாம், சாட்சி சொல்றாரு இவர் இந்த கொலையை செய்யல, அல்லது உண்மையிலே அவர் கொலை செய்யல, இருக்கக்கூடிய நொண்டி ஆதாரங்களை வச்சு பொய் ஆதாரங்களை வச்சு இவர் கொலை செஞ்சிருக்கிறார் என்று ப்ரூஃப் பண்றது, உறுதிப்படுத்துறது. இதுக்கு நாங்க சொல்லுவோம் பொய் சாட்சி. இது இது கொலையோட சம்பந்தப்பட்ட மாத்திரம் அல்ல, நல்லா நாங்க சிந்தனையில இறங்கணும். இது வந்து பொதுவாக எங்கட இன்றைக்கு இருபத்தி நாலு மணித்தியால வாழ்க்கையில அதிகமாக இருக்கு. தொழிலோட சம்பந்தப்பட்டாலும் அங்கேயும் இருக்கு பொய் சாட்சி. மதரசாக்களோட சம்பந்தப்பட்டு கம்பெனிகளோட சம்பந்தப்பட்ட அங்கேயும் பொய் சாட்சிகள் இன்றைக்கு பரவலாக இருக்கு. இப்ப எங்கட தொழிலோட எப்படி சம்பந்தப்படுது தெரியுமா? எங்கட புழக்க பாஷையில பார்ப்போமே. இப்ப நாங்க பெட்டால கடை செய்யறோம். எங்கட கடைக்கு நிறைய கஸ்டமர்ஸ் வராங்க சாமான் வாங்குறதுக்காக வேண்டி. உதாரணத்துக்கு ஒரு ரைஸ் குக்கர் நாங்க பத்தாயிரம் ரூபான்னு விற்கிறோம். இப்ப நிறைய கம்பெனி ஏஜென்ட் வந்து என்ன செய்வாங்க சொல்லுவாங்க, நிறைய அந்த கஸ்டமர்ஸ் வந்து சொல்லுவாங்க, நாங்க உங்கள்கிட்ட ஒரு இருபதுக்கு மேல வாங்குறோம், ஆனா நீங்க பில் போட்டு தரக்கூடிய நேரத்துல அந்த பத்தாயிரம் ரூபாண்டு போடாம ஒரு பதினையாயிரம் ரூபாண்டு போட்டு தரணும், அல்லது பன்னெண்டாயிரம் ரூபான்னு நீங்க போட்டு தரணும். இத நிறைய பேர் எக்ரியாவி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு எக்ரியாவி அதை அதாவது அதுக்குண்டான பில் கொடுக்கக்கூடிய நேரத்துல பதினையாயிரம் ரூபான்னு போட்டு கொடுக்குறாங்க. கண்ணியமானவர்களே, மார்க்க அறிஞர்கள் சொல்லுவாங்க, இது ஷஹாதத்து ஜூர், இது பொய் சாட்சி சொல்றாரு, இது மினல் கபாயிர், பயங்கரமான பெரிய பாவம், தொழிலையே அழிச்சு விட்டுடும். இன்னைக்கு நடக்குதா இல்ல? சர்வசாதாரணமாக இது மாத்திரமல்ல, இதனுடைய சூரத்துகள் தோற்றங்கள் நிறைய இருக்கு.
இது தொழில் இல்ல. அல்லது மதரசாக்களோட கம்பெனிகளோட சம்பந்தப்பட்டதுகள் நிறைய இருக்கு. என்ன ஒரு சர்டிபிகேட் ஒன்று கொடுக்குறாங்க, அது உண்மையிலேயே அங்க ஓதி அல்லது அங்க அவர் தொழில் செஞ்சு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல கொடுத்தா வேற விஷயம். ஆனா ஒரு வருஷம் தான் வேலை செஞ்சிருக்கிறாரு அல்லது ஒரு மூணு வருஷம் தான் படிச்சிருக்கிறாரு. அவர் கொஞ்சம் பிரபல்யமானதன் பின்னால அவருக்காக வேண்டி ஒரு ஷஹாதத் சாட்சி கொடுக்கிறாங்க. அது என்ன ஷஹாதத் என்று சொல்றது? ஒரு சாட்சி. கண்ணியமானவர்களே, மார்க்க அறிஞர்கள் சொல்லுவாங்க, தகுதி இல்லாதவருக்கு பொய் சாட்சிய ஒரு சர்டிபிகேட்டை கொடுக்கிறது இது மிகப்பெரிய அநியாயம், இது பொய் சாட்சி, இது மினல் கபாயிர், பயங்கரமான பெரிய பாவத்துல கட்டுப்பட்டது. சமூகத்துல நிறைய நடக்குது தோற்றங்கள், நிறைய மதரசாக்களோடும் சம்பந்தப்படுது, கம்பெனிகளோடும் சம்பந்தப்படுது, நிறைய இத அதாவது இந்த சம்பந்தப்பட்ட இந்த தொழில் இதோட நிறைய சம்பந்தப்படுது. சில இடங்கள்ல நாங்க பார்க்கிறோம், எக்ஸ்பீரியன்ஸ் கடிதம் கேட்பாங்க. வெளிநாட்டுல இவர் போறதுக்காக, வெளிநாட்டுக்கு போறதுக்காக வேண்டி ஒரு வருஷம் வேலை செஞ்சிருப்பாரு, ஆனா பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லி ஒரு சர்டிபிகேட் ஒன்று கொடுக்கிறாங்க. இது ஷஹாதத்து ஜூர், இது பொய் சாட்சி, இது பயங்கரமான பெரிய பாவத்துல கட்டுப்பட்டது. அது யாரு செஞ்சாலும் சகோதரர்களே மிகப்பெரிய பாவம். மதரசாக்கள்லையும் சகோதரர்களே விதிவிலக்கில்லை. நிறைய பார்க்கிறோம் நாங்க இன்றைக்கு, தெரிஞ்சவங்க அல்லது நிர்வாகத்தோட சம்பந்தப்பட்டவங்க அல்லது எங்களுக்கு நல்ல உதவி செய்யறாங்க என்பதற்காக வேண்டி மகன்மார அதோட சம்பந்தப்பட்டவங்களை அவர் இத்தனை வருஷம் ஓதி இருக்கிறாரு என்றதுக்காக வேண்டி தகுதி இல்லாதவங்களுக்கு இவர் எட்டு வருஷம் ஓதினாரு, அல்லது இந்த கம்பெனியில எவ்வளவு காலம் வேலை பார்த்தாரு, அல்லது இந்த காலேஜில் இந்த சம்பந்தப்பட்ட இந்த காலேஜில் இவர் ஒரு பத்து வருஷம் இருந்திருக்கிறாரு, இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்குன்னு சொல்லி ஒரு சர்டிபிகேட்டை நாங்க கொடுக்கிறோம்டா, ஒரு காகிதத்தை கொடுக்கிறோம்டா, இது ஷஹாதத்து ஜூர், இது பொய் சாட்சி. இன்றைக்கு காலேஜுகள்ல படிக்கக்கூடிய எங்களோட குழந்தைகள் லீவ்ல வருவாங்க. நல்லா கேட்டுக்கோங்க, லீவ்ல வருவாங்களா இல்லையா? அல்லது நாங்க ஒரு கம்பெனில வேலை செய்யறோம்டா லீவ்ல போவோம், அனுமதி சமயத்துக்கு லீவ் எடுக்கிறதுக்கு திடீர்னு கொடுக்க மாட்டாங்க. இப்ப இவர் லீவ்ல போயிட்டு வாராரு, நோய் டாக்டர் சர்டிபிகேட் எடுத்துக்கொண்டு வாராரு, டாக்டருடைய கடிதம் இருக்கு, இவர் இவ்வளவு நாள் நோயாளியாக இருந்திருக்கிறாரு, ஆனா பச்சை பொய்.
நிறைய நடக்குது. பெற்றோர் நாங்க எழுதி அனுப்புறோம், அதுக்கு தனி டாக்டர்ஸ் மார் இருக்கிறாங்க, பயப்படணும். அது டாக்டர் படிச்சவராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, மார்க்க அறிஞர்களாக இருந்தாலும் சரி, பிழைண்டு வார நேரத்தில் அது பிழைதான், பெரிய பாவங்கள் வார நேரத்தில் அது பெரிய பாவம் தான், விதிவிலக்கில்லை. என்ன எழுதி அனுப்புறாங்க, அதுக்கு ஆயிரம் ரூபாய் எடுக்கிறாங்க, அல்லது சில இடங்கள்ல எட்நூறு ரூபாய் எடுக்கிறாங்க. இஜாசா மரதியான்னு சொல்லுவாங்க, நோய் சர்டிபிகேட். அது ஒரு நல்ல டிப் சுத்திட்டு வந்திருக்கிறாரு, அல்லது வீட்டுல சும்மா தான் இருந்தாரு, ஆனா கம்பெனிக்கு வார நேரத்துல, மதரசாக்கு வார நேரத்துல, மத்த மத்த இடங்களுக்கு வார நேரத்துல அந்த டாக்டருடைய ரிப்போர்ட்டோட, சைனோட, அவருடைய சீலோட வாராரு. கண்ணியமானவர்களே, இது ஷஹாதத்து ஜூர், இது பொய் சாட்சி, இது மினல் கபாயிர், பயங்கரமான பெரிய பாவம். இன்றைக்கு சர்வசாதாரண எங்களுக்கு நடக்குதா இல்லையா? நான் நடக்கிறத பேசுறேன், நடக்காதத பேசல. கண்ணியமானவர்களே, இதெல்லாம் எங்க சமூகத்தில் இருக்கு. இது பயங்கரமான பெரிய பாவம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எச்சரிச்ச அல்லாஹ் குர்ஆன்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் இபாதுர் ரஹ்மான் இவர்களை பற்றி அல்லாஹ் தஆலா அந்த வர்ணிக்கக்கூடிய நேரத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர். அவர்களுடைய பல தன்மைகள்ல ஒரு தன்மை என்ன தெரியுமா? லா யஷ்ஹதூன ஸூர். இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி விளக்கம் எழுதுவாங்க, பொய் சாட்சி சொல்ல மாட்டாங்க, பொய் சாட்சி நடக்கக்கூடிய இடத்துல இருக்கவும் மாட்டாங்க, அதற்கு ஒரு தாளை கொடுக்கவும் மாட்டாங்க, அதற்காக வேண்டி ஒரு கடிதத்தை எழுதவும் மாட்டாங்க, அதற்காக வேண்டி லைட்டை கூட போட மாட்டாங்க, விளக்க கூட எரிய வைக்க மாட்டாங்க. ஏன்? பொய் சாட்சி இது பயங்கரமான பெரிய பாவத்துக்கு தான் உதவி செய்வதாக மாறிடும். அது அவர்களுடைய சிஃபத் தன்மையாக, நல்ல மக்களுடைய தன்மையாக இருக்க மாட்டேன். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ரிவாயத்தில் நினைக்கிறேன், அலா உனப்பிஉக்கும் பி அக்பரில் கபாயிர், தெளிவாகவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையே பாவிச்சாங்க. பெரும் பாவங்களை நான் உங்களுக்கு அறிவித்து தரட்டுமா? சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், அறிவிச்சுட்டாங்க. அதுல சொன்னாங்க, இஷ்ராக்கு பில்லா, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது பயங்கரமான பெரிய பாவம், நாங்க முன்னால பார்த்தோம். இரண்டாவது உக்கூக்குல் வாலிதைன், பெற்றோருக்கு நோவினை கொடுக்கிறது, இது பயங்கரமான பெரிய பாவம். மூன்றாவது சொன்னாங்க, கௌலு ஸூர், பொய் சாட்சி சொல்றது. சஹாபாக்கள் சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க படுத்து தான் இருந்தாங்க. இது சொல்லக்கூடிய நேரத்துல சாஞ்சு இருந்தாங்க. இந்த கௌலு ஸூர், பொய் சாட்சி என்று சொல்லக்கூடிய நேரத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜலச, அப்படியே உட்கார்ந்து இத பத்தி அப்படியே சொல்ல ஆரம்பிச்சாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால் லைத்தஹு சக்கத, நபி அவங்க கொஞ்சம் அமைதியாக இருந்தா, இதனுடைய விபரீதங்களை பத்தி சொல்லாம இருந்தா நல்லா இருந்திருக்குமே என்று நாங்க யோசிக்கக்கூடிய அளவுக்கு, அந்த அளவுக்கு இதனுடைய பார தூரத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விளங்கப்படுத்தி இருக்கிறாங்க. ஏன் பயங்கரமான பெரிய பாவம், சமூகத்தில் யாரும் இதை கணக்கெடுக்கிறதும் இல்ல, இதை பாவம் என்று விளங்குறதும் இல்ல. அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, நபி அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, பெரும் பாவங்கள்.